அன்பு செலுத்துவது என்பது ரொம்ப கஷ்டமான விஷயம். அன்பு செலுத்துறது ஈஸியான விஷயமே கிடையாது. அது மாதிரி காதலிப்பதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். அது ஈஸியான விஷயமே கிடையாது. எப்போ தெரியுமா அது கஷ்டங்கிறது எப்போ தெரியும்னா, உங்களுக்கு உங்களுக்கு யாரை பிடிக்கலையோ அவங்கள நீங்கள் அன்பு செலுத்தி பாருங்கள், உங்களால் முடியவே முடியாது. அப்போ தான் தெரியும் காதலிப்பது, அன்பு செலுத்துவதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. அது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. அது யாரை வேணாலும் நம்மளால் காதலிக்க முடியும், அன்பு செலுத்த முடியும் அப்படின்னு மக்கள் நினச்சிட்ருக்காங்க. நிறைய பேர் அப்படி தான் நினச்சிட்ருக்காங்க. பிடிக்காதவங்கள வந்து எப்படி காதலிக்க முடியும்? பிடிக்காத ரெண்டு பேரை கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க, போ போ எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது வந்து அவங்களால காதலிக்க, அவங்க ஒருவர் ஒருவரை ஒருவர் நேசிக்கவே முடியாது, அன்பு செலுத்தவே முடியாது. ரெண்டு பேரும் சண்டை தான் போட முடியும், அவங்களால சண்டை தான் போட முடியும். பிடிக்காதவங்க ரெண்டு பேரை கல்யாணம் பண்ணி வச்சா அவங்க சண்டை தான் போடுவாங்க, காதலிக்க மாட்டாங்க, நேசிக்க முடியாது அவர்களால். அப்போ தான் தெரியும் காதலிப்பது என்பது எவ்வளோ கஷ்டமான விஷயம், எவ்வளோ கடினமான விஷயங்கிறது அப்போ தான் தெரியும். நமக்கு பிடிக்காதவங்கள நம்மளால் அன்பு செலுத்தவே முடியாது, நேசிக்கவே முடியாது. பிடிச்சவங்கள மட்டும்தான் அதை அன்பு செலுத்த முடியும். அப்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த அன்பு செலுத்துவது என்பது அதன் தன்மை அப்போ தான் நமக்கு தெரியும். அப்போ தான் முடியவே முடியாது. உங்களால் பிடிக்காதவங்கள உங்களால் நேசிக்கவே முடியாது. உங்கள் பிடிக்காதவங்கள உங்களால் பிடிக்காதவங்க மேலே உங்களால் அன்பு செலுத்தவே முடியாது. பிடிக்காதவர்களை காதலிக்கவே முடியாது. அது எவ்வளோ கஷ்டமான விஷயம் பாருங்கள். எவ்வளோ உறுதித்தன்மை இருக்குது அதில். நீங்கள் எவ்வளோ தான் முயன்றாலும் பிடிக்காதவர்களை உங்களால் நேசிக்கவே முடியாது, பிடிக்காதவர்களை அன்பு செலுத்தவே முடியாது. பிடிக்காதவர்கள் மீது உங்களுக்கு வெறுப்பு தான் ஏற்படும், அன்பு என்பது ஏற்படாது. இப்போ பிடிக்காதவர்கள் மீது அது மாதிரி பிடிச்சவங்கள உங்களால் வெறுக்கவும் முடியாது, ஒரு தி வெறுக்கவும் முடியாது. பிடிச்சவங்கள உங்களால் வெறுக்கவும் முடியாது. அந்த மாதிரி அப்போ அதனால் வந்து எப்போவுமே பிடித்தவர்களை நோக்கி போங்க. அப்போ தான் வந்து அங்கே தான் கா அன்பு என்பது வளைஞ்சு கொடுக்கும். பிடிக்காதவர்களுக்கு அன்பு என்பது தலை வணங்காது. யாரை வேணாலும் நேசிக்கலாம், யார்கிட்ட வேணாலும் அன்பு செலுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க ம மக்கள். முடியாது. பிடிக்காதவங்க மேலே நம்ம அன்பு செலுத்தவே முடியாது, நேசிக்கவே முடியாது. பிடி பிடிக்காதவர்களை நேசிக்கவே முடியாது. அப்படி நேசிக்கிறாங்கன்னா அது வெறும் நடிப்பு தான். பிடிக்காதவர்களை நேசிப்பது என்பது அது ஒரு நடிப்பு தான். அதனால் பிடிச்சவங்கள தான் நே நேசிக்க முடியும். அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா அந்த சொந்த சொந்தங்கிற பேரில் சொந்தம்னாலே எல்லாருக்கும் பிடிச்சவங்களா தான் இருப்பாங்க அப்படின்னு நினைப்பாங்க. சொந்தக்காரங்கனாலே அவங்க எல்லாருக்குமே எல்லாருமே பிடிச்சவங்களா தான் இருப்பாங்க. எல்லாரையும் நேசித்து தான் ஆகணும். சொந்தம்னாலே நாம் அவங்கள நேசித்து தான் ஆகணும். அவங்க அவங்கக்கிட்ட நம்ம அன்பு செலுத்தி தான் ஆகணும். சொந்தம் சொந்தங்க சொந்தங்கிறதுக்காக யாரையும் நீங்கள் நேசிக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. பிடிச்ச சொந்தக்காரங்களே உங்களுக்கு பிடிச்சவங்க இருப்பாங்க, அவங்கக்கிட்ட தான் நீங்கள் வந்து நேசிக்கணும். அவங்களுக்குள்ள தான் நீங்கள் உங்களுடைய பழக்கத்தெல்லாம் வச்சுக்கணும். சொந்தங்கிறதுக்காக பிடிக்காத சொந்தக்காரங்கக்கிட்டெல்லாம் பழகி கடைசியில் என்ன ஆகும்னா, பிடிக்காத கடைசியில் சண்டை தான் வந்து அதிகமாகும். சண்டை வந்து திரும்ப அந்த பகைமை வந்துவிடும். பிடிக்காதவர்கள் மீது ஒரு நிரந்தர பகை வந்துவிடும். அதனால் சொந்தங்கிறனாலே அவங்கள அவங்கள நாம் நேசிக்கணும், அவங்களுக்கு நாம் அவங்கள நம்ம பிடிச்ச மாதிரி பழகணும் அப்படின்னு ஏதோ சர்வாதிகாரம். இதெல்லாம் சர்வாதிகாரம், உறவு முறை சர்வ சர்வாதிகாரம். உறவு முறையை பற்றி சரியாக தெரில. சொந்தம் சொந்தத்திலே வந்து பிடிக்காதவங்களாம் இருப்பாங்க. அவங்ககிட்ட அவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து அவங்ககிட்ட போய் அன்பு செலுத்தணும், அவங்களுக்கு அவங்களுக்கு மனம் குளிர்ற மாதிரி பேசணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. அதனால் என்றைக்குமே இப்போ சொந்தமாக இருந்தாலும் சரி, சொந்த சொந்தம் இல்லாமல் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பிடிச்சிருக்கா அதை முதல்ல பாருங்க. பிடிச்சவங்க தான் உங்களுடைய சொந்தம். சொந்தம்னா என்ன தெரியுமா? உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்க தான் உங்கள் சொந்தக்காரங்க. பிடிக்கலையா அவங்க வந்து உங்களுடைய உறவினர்களாக இருந்தாலும் அவங்க உங்களுக்கு பிடிக்காதவங்க, பகைவர்களாக நினைக்கணும். அவங்கள சொந்தக்காரங்களாக நினைக்கக்கூடாது. யார் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்க தான் உங்களுடைய சொந்தமாக இருப்பார்கள். உறவினர்கள்னால் என்னென்னா, அதில் பிடிச்சவங்களும் இருப்பாங்க, பிடிக்காதவங்களும் இருப்பாங்க. உட உறவினர்கள்னால் எல்லாருமே உங்களுக்கு பிடிச்சவங்க அப்படின்னு கிடையாது. உறவினர்கள்னால் அதில் பிடிச்சவங்களும் இருப்பாங்க, பிடிக்காதவங்களும் இருப்பாங்க. குடும்பம்னா அதில் உங்களுக்கு பிடிச்சவங்களும் இருப்பாங்க, பிடிக்காதவங்களும் இருப்பாங்க. குடும்ப குடும்பத்தில் வந்து அப்பா அம்மா நாலஞ்சு பிள்ளைகள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு மூணு பிள்ளைகள், அதில் ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த நாலு பேர்லேயே ஒரு யாருக்கா யாரையோ பிடிக்காமல் போகும். பிடிக்காமல் அது அப்போ ஒரு குடும்பம்னாலே உங்களுக்கு பிடிச்சவங்களும் இருப்பாங்க, பிடிக்காதவங்களும் இருப்பாங்க. அப்போ பிடிச்சவங்ககிட்ட நீங்கள் எப்படி பேசணும், பிடிக்காதவங்ககிட்ட எப்படி பேசணும், இதை கற்றுக்கணும். பிடிக்காதவங்ககிட்ட நீங்கள் நாகரிகமாக பேசணும், அவங்க மனசு புண்படுற மாதிரிலாம் பேசக்கூடாது. பிடிக்கலைங்கிறக்காகவே அவங்க மேலே வெறுப்பை வாரி இறைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதனால பிடிக்காத பிடி பிடிக்கலைங்கிறக்காக அவங்க மேலே பரிதாபப்பட்டு அவங்களோட அன்பு செலுத்தணுங்கிற அவசியமும் கிடையாது. பிடிக்காதவங்ககிட்ட நீங்கள் அன்பு செலுத்தாதீங்க, வெறுப்பையும் வெளி வெளிப்படுத்தாதீங்க. ஏன்னா பிடிக்காதவங்க உங்கள் குடும்பத்திலே கூட இருப்பாங்க. அதனால் உறவினரில் உறவினர்கள்னால் யாருன்னா அங்கே பிடிச்சவங்களும் இருப்பாங்க, பிடிக்காதவங்களும் இருப்பாங்க. எல்லா இடத்துலையும் ஒரு குடும்பத்திலே இருப்பாங்க, பிடிச்சவங்களும் இருப்பாங்க, பிடிக்காதவங்களும் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது பி பிடிச்சவங்ககிட்ட எப்படி பழகணும், பிடிக்காதவங்ககிட்ட எப்படி பழகணும், இந்த ரெண்டையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். பிடிக்காதவங்க பிடிக்காதவங்ககிட்ட எப்படி எடுத்து எப்படி உரிமையோட எந்த அளவுக்கு நம்ம அந்த கட்டுப்பாட்டோட பழகணும், பிடிச்சவங்ககிட்ட தான் உரிமையை எடுத்து பழகணும். ஆனால் இவங்க ஒரு ரெண்டு பேருமே உறவினர்களாகவும் இருப்பாங்க. உங்கள் குடும்பத்திலே கூட உங்களுக்கு பிடிச்சவங்களும் இருப்பாங்க, பிடிக்காதவங்களும் இருப்பாங்க. பிடிக்காதவங்ககிட்ட இருந்து நீங்கள் விலகி போயிடவும் முடியாது. பிடிச்சவங்க கூட தான் நான் வாழுவேன், பிடிக்காதவங்க என் பக்கத்துலேயே இருக்கக்கூடாதுன்னு நீ நினைக்கக்கூடாது. பிடிக்காதவங்ககிட்டையும் நீ பேச வேண்டிய அவசியம் இருக்கும். அப்போ அவங்கக்கிட்ட நீ எப்படி பேசணும், பிடிக்காதவங்ககிட்ட நீ எப்படி பேசணும். ஏன்னா பிடிக்காதவங்க உன் குடும்பத்திலே கூட இருப்பாங்க. உனது அம்மா கூட உனக்கு பிடிக்காமல் போகலாம். அப்படின்னா பிடிக்காத உன்னோட அம்மா உன்னோட அம்மாவாக இருந்தாலும் அவங்க உங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கும்போது அவங்ககிட்ட நீ எப்படி பேசணும் அப்படிங்கிறத கற்றுக்கோ. பிடிக்காதவங்ககிட்ட இருந்து அன்பை எதிர்பார்க்காத. உன்னுடைய அம்மாவாக இருந்தால் கூட பிடிக்காத உன்னுடைய அம்மாவிடமிருந்து நீ அன்பை பெருசாக எதிர்பார்க்காத.
ஏன்னா அவங்கள பிடிக்கல, அம்மா தான், ஆனால் எனக்கு பிடிக்கல எங்கள் அம்மாவை அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்காத ஒருத்தர்கிட்ட நீ எப்படி நடந்துக்கணும், அதை நீ உங்கள் அம்மா கிட்டேருந்து கற்றுக்கோ. உங்கள் அம்மா கிட்டே எப்படி நடந்துக்கிறியோ அது அதன் மூலம் நீ கற்றுக்கோ. அதனால் உங்கள் அம்மா உனக்கு பிடிச்சிருக்குன்னா உனக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து நீ தீர்மானிக்க முடியாது. பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறது நீ தீர்மா உனக்கு உன்னுடைய அம்மா உனக்கு பிடிச்சிருக்குன்னா அது உன்னுடைய அதிர்ஷ்டம். பிடிக்கலன்னா அது உன்னுடைய தலைவிதி. தலைவிதி இதுதான் விதி. தலைவிதினா என்ன தெரியுமா? பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறது தான். உன்னுடைய அம்மா கூட உனக்கு பிடிக்காமல் போகும், அது தலைவிதி, அதை மாற்றவே முடியாது. அதுதான் தலைவிதி. பிடிச்சிருக்குன்னா அதுதான் தலைவிதி. அவங்க என்றைக்கும் பிடிக்காதவங்களா மா பிடிச்சிருக்கவங்க தப்பே பண்ண மாட்டாங்க அப்படின்னு. பிடிச்சிருக்கு பிடிச்சவங்க மேலே உங்களுக்கு ஒரு கோபம் வரும், சண்டை வரும், அது வேறு விஷயம். பிடிச்சவங்க மேலே உங்களுக்கு வந்து கோபம் வரலாம், சண்டை வரலாம், பிரிஞ்சு போகலாம், அது வேறு விஷயம். ஆனால் பிடிச்சிருக்குங்கிறது வந்து அது என்றைக்குமே மாற்ற முடியாது.